بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நமக்கு ஏகத்துவத்தை பாக்கியமாக்கி தந்திருக்கின்றார். இதற்கு முன்பெல்லாம் நாம் அசத்தியத்திலே இருந்தோம். அசத்தியத்திலே இருந்த நம்மை இன்றைக்கு அல்லாஹு தஆலா சத்தியத்தில் கொண்டு வந்து நமக்கு மத்தியிலே ஒரு பந்தத்தையும் பாசத்தையும் இதயங்களுக்கு மத்தியிலே ஓர் இணைப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றார். இப்படி தௌஹீதில் இருக்கக்கூடிய நாம் நமக்கென்று சில வரையறைகள் இருக்கின்றன. இந்த ஜமாத்து மற்ற ஜமாத்துக்களை போன்று கிடையாது. இந்த ஜமாத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் சில கட்டுப்பாடுகள், சில கெடுபிடிகள், சில தடைகள் இருக்கும். தப்லீக் ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், நீங்கள் சர்வசாதாரணமாக அவர்களை பார்க்கலாம். அவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக நன்மை ஏவி தீமையை தடுப்பதை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள், மக்களை போய் தொழுகைக்கு அழைக்கக்கூடியவர்கள். அவர்களே திரும்ப திரும்ப சொல்வார்கள், நன்மை ஏவி தீமையை தடுப்பதுதான் மிகப்பெரிய ஒரு பணி என்றும் சொல்வார்கள். அப்படி சொல்லக்கூடிய அந்த மக்கள் தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்திலே ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை அவர்கள் மறந்து விடுவார்கள். அது என்ன? தீமையை கண்டு வெறுப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்று ஒரு இலக்கணத்தை சொல்லி தந்திருக்கின்றார்கள். மர்ரா முன் மர்ரா மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிருஹு பியதிஹி. உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் தன்னுடைய கையினால் தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி. தன்னுடைய கையினால் முடியவில்லையா, நாவினால் தடுக்க வேண்டும். நாவினாலும் முடியவில்லை என்றால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்க வேண்டும். இப்படி ஒதுக்கக்கூடிய அந்த பண்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா என்று பார்க்கும்போது இல்லை. வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணத்திலே சர்வ சாதாரணமாக போய் கலந்து கொள்வார்கள். அந்த கல்யாணத்தில லட்சக்கணக்கான பணம் பரிமாறப்படும். பெண் வீட்டிலிருந்து அதிகமான தொகையும் செல்லும் மாப்பிள்ளை வீட்டிற்கு. இன்னும் பல வகையான பொருட்கள் எல்லாம் போய் சேரும். இந்த திருமணத்தில் போய் அவர்கள் சர்வசாதாரணமாக கலந்து கொண்டு விருந்து சாப்பிட்டு விட்டு வெளியே வருவார்கள்.
இது மாதிரி thowheed ஜமாத்தில் உள்ள ஒருவர் இருக்க முடியுமா? அப்படி இருந்தால் அவர் தௌஹீத்வாதியா? கிடையாது. தௌஹீதில் உள்ளவர்கள் இதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த thowheed ஜமாத்திற்கு வந்துவிட்டாலே உறவுகளை பகைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். நமக்கென்று சில விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பங்களை தியாகம் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அப்படி பலவிதமான சோதனைகளுக்கு நாம் ஆட்படுவோம். இதையெல்லாம் thowheed ஜமாத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அஹ்ல ஹதீஸ் என்ற ஒரு இயக்கத்தினர் அவர்கள் கடந்த காலத்திலே இந்த நாட்டிலே தமிழகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸை பிரச்சாரம் செய்தவர்கள். இன்று அந்த இயக்கத்தில் உள்ளவர்கள் தாயத்து முடிகின்றார்கள், கயிறு முடிகின்றார்கள். ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என்று கேட்டால், பெரும் பெரும் ஆட்கள் எல்லாம் எங்களுடைய ஜமாத்தில் உள்ளவர்கள் செய்திருக்கிறார்கள், அதனால் நாங்கள் செய்கிறோம் என்ற வாதத்தை வைக்கின்றார்கள். இந்த இயக்கம் அழிந்து போனதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு, அஹ்லஹதீஸ் என்ற இயக்கம். அது மாதிரி இந்த இயக்கம் ஆகிவிடக் கூடாது என்பதற்கு, அது மாதிரி இந்த ஜமாத்தில் உள்ளவர்கள் நாசமாகி போய்விடக் கூடாது என்பதற்காக வேண்டி இந்த தீமையை எதிர்த்து நிற்பதில் சில கட்டுப்பாடுகளை அவர்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். அதுல முதன்மையானது திருமணம். இந்த திருமணத்தின் போது அவர்கள் ஒரு thowheed பெண்ணை தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதை நாம் பல தடவை வலியுறுத்தியிருக்கிறோம். இது அல்லாமல் பிறர் திருமணத்திற்கு அழைக்கின்ற பொழுது அந்த திருமணத்தில் இன்றைக்கு நம்முடைய ஜமாத்தில் உள்ள சகோதரர்கள் பல பேர்கள் கலந்து கொள்கின்றார்கள். ஏன் கலந்து கொள்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது மகர் கொடுத்து முடிக்கின்றார்கள். இப்படி ஒரு சில சாரார் சமாதானம் சொல்லிக் கொள்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் தௌஹீத்வாதிகளா? நெஞ்சிக்கு மேல் கைகளை கட்டுவதும் தலையில் தொப்பி இல்லாமல் தொழுவதும் இதுதான் தௌஹீதா? அப்ப இந்த வரதட்சணையில கல்யாணத்துல போய் இது ஒரு சாரார் சொல்லக்கூடிய ஒரு வாதம். இது அல்லாமல் வரதட்சணை கல்யாணத்திலே போய் கலந்து கொள்கின்றார்கள். இப்படி கலந்து கொள்ளலாமா? அப்படி கலந்து கொண்டால் இந்த thowheed jamath, நாம சொல்றோமே, நமக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறையினர்கள் அவர்கள் வளர்ந்து வாழ்ந்து அவர்கள் இந்த நாட்டிலேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுல உருவெடுப்பாங்க சொல்றோமே, அதெல்லாம் நடக்காது. நம்முடைய கண் முன்னாலேயே இந்த இயக்கம் உருக்குலைந்து சிதைந்து சின்ன பின்னமாக ஆகி போய்விடும். அப்படி இந்த இயக்கத்தில் உள்ளவங்க இன்றைக்கு போய் எல்லா விருந்திலையும் சர்வ சாதாரணமாக கலந்து கொள்கின்றார்கள். தப்லீகாரர்கள் மாதிரி பிற இயக்கத்தில் உள்ளவர்களை போன்று எல்லாவற்றிலையும் அவன் தீமையை தடுக்கின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த தீமையில மிக தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்துல புறக்கணிக்கு புறக்கணிப்பது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை கவனிப்பது கிடையாது. பாருங்க, இந்த வரதட்சணையில என்ன நடக்குது? ஒரு தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க போய் கலந்து கொள்கின்றீர்களே அந்த திருமணத்துல, வரதட்சணை வாங்குறாங்களே, வாங்கக்கூடிய அந்த திருமணம் அதாவது உங்களுக்கு தெரிகின்றது. thowheed ஜமாத்தை தவிர்த்து நான் அழுத்தம் திருத்தமாக சொல்வேன், ஒரு சில ஜமாத்துகள் விதிவிலக்காக இருக்கலாம். மீதி எல்லாவற்றிலுமே அங்கு பரிமாற்றங்கள் நடக்கின்றன, பண்ட மாற்றுகள் நடக்கின்றன. இங்கிருந்து அங்கு கொடுத்து விடுகின்றார்கள். மாப்பிள்ளை வீட்டுல வாங்குறாங்க, டிமாண்ட் பண்ணி வாங்குறாங்க, கமாண்ட் பண்ணி வாங்குறாங்க, அதாவது கொடுங்க என்று கேட்டு வாங்குறாங்க, நிர்பந்தித்தும் வாங்குகின்றார்கள். இப்படி எல்லாம் அவர்களிடத்தில் இருக்கின்றது. இதையெல்லாம் நீங்கள் பார்த்தீர்களா, கவனிச்சீங்களா? போய் சாப்பிட்டு விட்டு வருகின்றீர்களே, இது எந்த அடி? இப்படி இந்த இலை இந்த ஜமாத்துல இப்படி இருப்பார்களே ஆனால் இந்த ஜமாத்திற்கு அவர்கள் தகுதியற்றவர்கள். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதை சொல்லவில்லை என்றால் இந்த ஜமாத்தில் உள்ளவர்கள் அழிந்து போய் விடுவார்கள் என்பதற்காக வேண்டி, இந்த இயக்கம் நாசமாகி போய்விடும் என்பதற்காக வேண்டி இதை திரும்ப திரும்ப நமக்கு மத்தியிலே சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது. போய் கலந்து கொள்கின்றார்களே அந்த திருமணத்துல, மகர் வாங்குறாங்க மகர் கொடுக்கிறாங்க என்று சொல்கின்றீர்களே, அந்த திருமணத்திலேயே நாம thowheed ஜமாத்துல எவ்வளவு கட்டுப்பாடு வச்சிருக்கோம். அப்படி கட்டுப்பாடு வச்சுமே நாம பலவிதமான மீறல்களை நம்ம பார்க்கிறோம். இப்படி thowheed ஜமாத்துல இல்லாத ஆட்கள் அவன் எப்படி வந்து மகர் விஷயத்துல சரியா நடப்பான்? அவன் வீட்டுல வந்து பெண் வீட்டு விருந்து நடைபெறாமல் இருக்குமா? இது அல்லாம அந்த திருமணத்துல யானவி வைத்து ஓதப்படாமல் இருக்குமா? இதை நீங்க கவனிச்சிருக்கிறீங்களா? திருமணத்திற்கு பிறகு மறுவீடு என்று போகாமல் இருப்பானா? சாப்பாடு என்று சொன்னால் ஈமானை இழந்துருவதா? ஒரு லட்சியவாதி, ஒரு கொள்கைவாதி இந்த விஷயத்துல எங்கு சாப்பாடு சொன்னாலும் அதுல போய் கலந்துக்கிற கூடாது. நம்முடைய ஜமாத்தை சார்ந்த ஒரு சகோதரர், அவருக்கு பல, நான் இது போல பல சகோதரர்கள் இருக்கிறாங்க, எடுத்துக்காட்டுக்கு வேண்டி சொல்றேன். நாம இந்த இஃப்தார் அன்று ஒரு விருந்து வச்சோமே, அதுல கலந்து கொண்டு அவர் சொல்கின்றார், சாப்பாடுக்கெல்லாம் போய் ரொம்ப காலமாச்சு, இப்போதுதான் நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு விருந்தை நான் சாப்பிடுறேன் சொல்கிறார். இப்படி இருக்க வேண்டும். அப்படி புறக்கணிச்சிருக்கீங்களா? வாரம் தவறாம நடக்கக்கூடிய அந்த விருந்துகள்ல சர்வ சாதாரணமா போய் கலந்து கொண்டால் அவர்கள் தௌஹீத்வாதிகளா? இந்த thowheed jamath ஒரு மாபெரும் ஒரு புரட்சியை, சமூக மாற்றத்தை, சமுதாய மறுமலர்ச்சியை, சமுதாய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் இப்படி அற்ப சாப்பாடுக்காக வேண்டி நாரி போவீர்கள் என்றால், அதுல போய் கலந்து சங்கமமாகுவீர்கள் என்றால் என்ன சாதனையை இந்த உலகத்துல நீங்க நிலைநிறுத்த போறீங்க? இந்த சாப்பாடை உங்களால் தியாகம் செய்ய முடியலன்னா இதுல ஏன் வந்து நீங்கள் அதுல ஒரு கட்டுப்பாடை உங்களுக்குள்ள நீங்கள் வகுத்துக் கொள்ளவில்லை? அப்படி வகுத்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் இந்த ஜமாஅத்தில் இருந்தும் நிர்மூலமாக ஆகிவிடுவார்கள். கவனிச்சுக்கிறோம் பாருங்க. இந்த தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்துல நாம நான் ஏற்கனவே சொன்னேனே மூன்று அளவுகோல்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எப்படி நடந்திருக்கிறாங்க என்று பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திற்கு பிறகு மர்வான் என்பவர் பெருநாள் திடலுக்கு வருகிறார். வந்த உடனே உடனேயே அவர் பெருநாள் தொழுகையை தொழுவதற்கு பதிலாக பெருநாள் உரையை ஆற்றுகின்றார். அவங்க உடனே அங்கே ஒருவர் எழுந்திருச்சு அவர் அரசர் என்று பார்க்காம எழுந்திருச்சு தடுக்கிறார். இந்த நேரத்தில் அபு சயீத் அல் குத்ரி சொல்றாங்க, அம்மா ஹாதா ஃபகத் கலாமா அலைஹி, இவர் தன் மீது உள்ள கடமையை நிறைவேற்றி விட்டார். ஏன் தெரியுமா? நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் செவியுற்று இருக்கின்றேன், உங்கள யாரு தீமையை கண்டால் தன்னுடைய கையினால் தடுக்கட்டும், அதற்கு முடியவில்லை என்றால் நாவினால் தடுக்கட்டும், அதற்கு முடிக்க முடியவில்லை என்றால் தன்னுடைய உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கட்டும். இதுதான் ஈமானிலேயே கடைசி கட்டம். இந்த காரியத்தை ஒரு மன்னர் என்று பார்க்காம செய்றார் பாருங்க. இப்படி இதுல நாம் இங்க இந்த ஹதீஸ்ல என்ன பார்க்கிறோம்? மூன்று கட்டங்கள்ல மூணாவது ஒன்று இருக்கின்றது. அது இவர் முதல் கட்டத்தையே நிறைவேற்றிட்டார். நீங்க வந்து அதாவது இரண்டாவது கட்டத்தை நீங்க தொழாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துட்டார். இதுல மூன்றாவது கட்டம் என்ன? ஒரு தீமை நடக்குது, நம்மளால தடுக்க முடியல. அந்த கல்யாணத்துல வரதட்சணை அதுல நாம போய் கலந்து கொள்ளாம இருக்கணும். அப்படி ஏன் கலந்து கொள்ளக்கூடாது? நல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப், அல்லாஹ் தஆலா வேதத்தில் அருள் இருக்கின்றான். அன்இதா சமீத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்களை நீங்கள் செவியுற்றால் அந்த வசனங்கள் மறுக்கப்படும். வயுஸ்தஹ்ஸவு பிஹா, அந்த வசனங்கள் கிண்டல் அடிக்கப்படும், அது பரிகரிசிக்க பரிகசிக்கப்படும். ஃபலா தக்உது மாஹும் ஹத்தா யஹூது ஃபீ ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் வேறு சமாச்சாரத்தில் திரும்புகின்ற வரை நீங்கள் அவர்களோடு உட்காரா உட்காராதீர்கள், அவர்களோடு சேர்ந்திருக்காதீங்க, அந்த திருமண சபையில போய் உட்காராதீங்க, அவன் போடக்கூடிய விருந்துல போய் கலந்துக்கிறாதீங்க. அப்படி கலந்து கொண்டால் இன்னக்க இதம் மிசுலுகும், நீங்களும் அவர்களை போன்றுதான். இன்னல்லாஹ ஜாமியுல் முனாஃபிகீன வல் காஃபிரீன ஃபீ ஜஹன்னம ஜமீஆ. அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனுடைய வசனங்களை பரிகசிக்கக்கூடியவர்களை, நயவஞ்சகர்களை நரகத்தில் ஒன்றாக தூக்கி போட இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா சூரத்து நிசாவுல நூத்தி நாற்பதாவது வசனத்துல இதை தெளிவாக சொல்கின்றான்.
நாம அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான், வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நெஹ்லா, பெண்களுக்கு மனமும் வந்து நீங்கள் கொடுங்கள் என்று சொல்றானே. அந்த அந்த கட்டளையே அப்படியே இதுல ஆலிம்சா வருவான், ஊர் ஜமாத்துல உள்ளவங்க வருவாங்க, விஐபிக்கள் வருவாங்க, அதுல நீ போய் கலந்து கொள்கின்றீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய வசனத்தை பரிகசிக்கிறேன்னு அர்த்தம், கிண்டல் அடிக்கிறேன்னு அர்த்தம். இதுல போய் ஒரு தௌஹீத்வாதி கலந்து கொள்ளலாமா? அந்த விருந்தை போய் சாப்பிடலாமா? அத ஒரு அவமான சின்னம் இல்லையா? வெட்கம் இல்லையா? thowheed ஜமாத்தில் உள்ளவன் இப்படி போய் கலந்து கொள்கின்றான் என்றால் அவன் ஒரு தௌஹீத்வாதியே கிடையாது. அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த ஜமாத்திற்கும் தேவையில்லை. பதர்கள், சாவிகள், குப்பைகள் எப்படி போய் கலந்து கொள்ளலாம்? எதனால இதை துடிக்கிறோம்? எதனால இப்படி சொல்றோம்? பாருங்க, நரகத்துல அல்லாஹ் தஆலா ஒரு சமாச்சாரத்தை சொல்றான். நரகத்தில் இருக்கக்கூடியவர்களும் சோனத்தில் இருக்கக்கூடியவர்களும் உரையாடிக் கொள்கின்றார்கள். உனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபுல் ஜன்னா அஸ்ஹாபுல் ஜன்னா, நரகத்தில் உள்ளவங்களை பார்த்து உனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபுல் ஜன்னா, நரகத்தில் உள்ளவங்க சோனத்தில் உள்ளவங்க பார்த்து சொல்றாங்க, அண்ணா ஃபீது அலைனா மினல் மா, கொஞ்சம் போல சோனத்திலிருந்து எங்களுக்கு தண்ணீரை கொடுங்க. அவ் மிம்மா ரஸக்கக்குமுல்லா, அல்லது சோனத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை எங்களுக்கு கொஞ்சம் போல உணவை எங்களுக்கு கொடுங்க, ஏதாவது கொடுங்க என்று கேட்கின்றார்கள். ஆனா அவங்க சொல்றாங்க, காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ் தஆலா இந்த காபிர்களுக்கு இந்த ரெண்டையுமே தடை செய்து விட்டான். அங்கு உள்ள பானமோ உணவோ நரகத்தில் உள்ளவர்களுக்கு கிடையாது. இவர்கள் செய்த மிஸ்டேக் என்ன தெரியுமா? அடுத்து சொல்றான் பாருங்க, அல்லதீன தஹது தீனஹும் லஹுவன் வலஇபா, இந்த மார்க்கத்தை அவர்கள் கேலியாகவும் கிண்டலாகவும் எடுத்துக்கொண்டார்கள் இல்லையா? அல்லாஹ் கொடுக்க சொல்றான், வரதட்சணை வாங்குறான், அப்ப அல்லாஹ்வுடைய சட்டத்தை அவமதிக்கிறான். இதுல போய் எப்படி கலந்து கொள்ளலாம்? நரகத்துல தூக்கி போடப்பட்ட ஆட்கள் அவர்கள் என்ன பண்புல உள்ளவங்க என்று அல்லாஹ் தஆலா தெரிவிக்கல. இந்த பண்பை சொல்றான், அல்லாஹ்வுடைய வசனங்களை கிண்டலாக எடுத்துக்கொண்டவர்கள். அதை கேலி பொருளா கேலி பொருளா தானே எடுத்திருக்கான். என் பையனை பார்த்து நான் சொல்றேன், சிகரெட் குடிச்சுக்கிட்டு இருக்கிறான், குடிக்காதறான், அப்படியா என்று சொல்லி எனக்கு முன்னாலேயே இழுத்தானாக்கு என்ன, அவன் என்ன அவமதிக்கிறான் தானே அர்த்தம். அவன் இஸ்லாமிய திருமணங்கிறான். இதுல அதுல வந்து அந்த திருமண அட்டையில எழுதி அழைப்புதல்ல பார்த்தீர்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தாலும் நல்லாசியாலும் எப்பா இழுத்து கொண்டு வரும் அவ்வளவு மேட்டர்களை அதுல கொண்டு வந்து எல்லாம் அதற்கு நேர் மாற்றம். இதுல போய் எப்படி கலந்து கொள்ளலாம்? அடுத்து பாருங்க, இது அல்லாஹ் தஆலா சூரத் ஆராஃப்ல சொல்றான், இன்னொரு இடத்துல சொல்றான், ஒய்தா அலிம மின் ஆயாத்தினா ஷையன், இந்த இறை மறுப்பாளர்கள் குர்ஆனிலிருந்து நம்முடைய வசனங்களிலிருந்து ஏதாவது கண்டார்கள் என்றால் இத்தகதஹா ஹுஸ்வா, அதை கேலி பொருளாகவே எடுத்துக்கொள்வார்கள். உலாய்க லஹும் அதாபும் முஹீன், அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேதனை தழுவிக்கொள்ளும், அவர்களுக்கு இழிவுபடுத்தக்கூடிய வேதனை இருக்கிறது. சூரத்துல் ஜாசியாவுல சொல்றான். அடுத்து பாருங்க, ஒகீல நரகத்துல வெந்து மடிந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை பார்த்து, வெந்து பொசுங்கி கொண்டிருக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ஒகீல அல் யௌம நன்சாக்கும் கமா நசீத்தும் லிகா யௌமிக்கும் ஹாதா, இந்த நாளை எப்படி மறந்தீர்களோ அது போன்று இப்போது உங்களை நாம் மறந்து விடுகின்றோம். அல்லாஹ்வுக்கு மறதி கிடையாது, வேணுக்குன்னு சொல்றான். ஒமாவாக்கும் முன்னார், உங்களுடைய இடம் நரகம்தான். ஒமாலக்கும் மின் நாசிரீன், உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் கிடையாது. ஏன் இந்த தண்டனை உங்களுக்கு கொடுக்கிறேன் தெரியுமா? தாலிக்கும் பி அன்னக்கும் இத்தகதுத்தும் ஆயாத்தில்லாஹி ஹுஸ்வா, அல்லாஹ்வுடைய வசனங்களை பரிகச பொருளாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், அதுக்கு தான் இவ்வளவு தண்டனை. அவன் இப்படி கடுமையான முறையில அல்லாஹ்வுடைய வசனங்களை பரிகசிக்கக்கூடியவர்கள், கேலி செய்யக்கூடியவர்கள்,
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு. ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இஸ்லாத்தை குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வாயிலாக அறிந்திட அழகிய இணையதளமான ஆன்லைன் pj டாட் காம் என்ற இணையதளத்திலிருந்து எடுக்கப்பட்ட islam அரசியல் மற்றும் சமூக கேள்விகளுக்கான பதில்களின் ஒரு தொகுப்பு. கொள்கை விளக்கம், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அரசியல் மற்றும் பொதுவான பதில்கள் உள்ளிட்ட சுமார் முன்னூறு கேள்விகளுக்கான பதில்கள் அடங்கிய இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே.
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் புதிய வெளியீடு மாதம் ஒரு பிரசுரம் கட்டுரைகளின் தொகுப்பு. விலை ரூபாய் நூத்தி இருபது மட்டும்.
கிடைக்கும் இடம் T N T J video vision, எண் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine five double zero one six eight nine eight nine.
அவர்களுடைய திருமணத்துல போய் கலந்து கொள்ளலாமா, பங்கு கொள்ளலாமா? சாப்பாடுக்காக வேண்டி, இப்படி ஒரு விருந்துக்காக வேண்டி ஈமானியை விட்டுறதா? அது என்ன சஹாபாக்கள்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தை செய்திருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வரலாற்றை அடிக்கடி செவியுறக்கூடிய நாம, படிக்கக்கூடிய நாம, அதைத்தான் வந்து மக்களுக்கு மத்தியில எடுத்து சொல்லக்கூடிய நாம, அந்த ஜமாத்துல உள்ளவர்கள் இப்படி நடக்கலாமா? சிந்தித்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மக வீட்டுக்கு வர்றாங்க. வரும் பொழுது நல்ல வண்ண ஓவியங்கள் வரையப்பட்ட ஒரு திரை தொங்குது. வாசல்ல நின்று கொண்டே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாலி ஒளி துன்யா, எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன இருக்கிறது என்று சொல்லி வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துடி துடிச்சு போயிட்டாங்க. உடனே தன்னுடைய கணவனார அலிய அனுப்பி என்னவென்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு வாங்க, ஏன் கோவிச்சுட்டு போறாங்க என்று வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல மருமானார் வர்றாங்க. நீங்க வந்தீங்களா, உடனே திரும்பி விட்டீர்களாம கோவப்பட்டு என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அங்க அந்த வீட்டுல தொங்கி அந்த திரையில உருவப்படங்களை பார்த்தேன், நான் அங்கு வரமாட்டேன்.
அல்லாஹ்வுடைய தூதராகிய நான் அங்கு எப்படி வர முடியும் என்று அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். என்ன பார்க்கிறோம்? ஒரு தீமையை கண்ட உடனே ரசூலுல்லாஹ் புறக்கணிக்கிறாங்க. அந்த பண்பு தான் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய ஈமானை காப்பாற்றும். அருமை சகோதரர்களே, அதாவது இந்த தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்துல தொழுகைக்கு வாங்க என்று அழைக்கிறது மட்டுமல்ல, ஒரு சில தீமைகளை சும்மா சொல்ல சொல்லக்கூடிய இடங்கள்ல சொல்லிவிட்டு லேசா இருக்கும் சொல்றதுக்கு, அந்த இடங்கள்ல சொல்லிட்டு, அதாவது கொஞ்சம் ஒரு ஏழையா இருப்பான், அவனை பார்த்து வேகமாக சொல்லியாரு அதெல்லாம் கூடாது அப்படின்ட்டு. ஒரு பணக்காரன் செய்வான், வாயை பொத்திட்டு உட்கார்ந்து இருப்பான். தப்லீகாரங்கள்ட்டையும் நம்ம பார்க்கலாம், எல்லார்ட்டையும் பார்க்கலாம். இந்த சென்ற வாரம் ஒரு திருமணம் ஒண்ணு நடந்துச்சு. சென்ற வாரத்துக்கு முந்தைய வாரம் அதாவது திருவெங்கும் தோரணங்கள் பார்த்தோமா, எங்கு பார்த்தாலும் வந்து கட் அவுட் கலாச்சாரம். அவன் இப்படி இந்த திருமணம் இந்த மிதமான விஷயங்கள்ல போய் ஒரு ஆலிம்சா கலந்துக்கிறான். அந்த தீமையெல்லாம் கண்டுக்கிறாங்களா? கண்டுக்கிற மாட்டாங்க. அது தீமைன்னு அவன் விளங்கிக் கொள்ளல. அப்ப இந்த தீமையை தடுக்கிறது என்பதுல முக்கியமான அம்சம் அந்த தீமையில போய் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கிறவன், அது ரொம்ப முக்கியங்க. ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லூயினல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல அலா லிசானி தாவூத் வ ஈஸா இப்னு மரியம். தாவூதுடைய நாவினாலும் ஈசா இப்னு மரியமுடைய நாவினாலும் பனி இஸ்ரவேலர்கள்ல உள்ள காபிர்கள் சபிக்கப்பட்டார்கள். எதற்காக வேண்டி சபிக்கப்பட்டாங்க? தாலிக பிமா சவ்வ கானு யாத்ததூன், அவர்கள் மாறு செய்தார்கள், வரம்பு மீறி நடந்தார்கள். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், கானூ லா யத்தனாஹவுன அன் முன்கரின், கண்ட தீமையை விட்டு ஒதுங்கிக் கொள்ளாமல் இருந்தார்கள். ரொம்ப முக்கியம், கண்ட தீமையை விட்டு ஒதுங்கிக் கொள்ளாமல் இருந்தார்கள். அன் முன்கரின் ஃபாலு, அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த தீமை தீமையில ஒதுங்கிக் கொள்ளாமல் அப்படியே பங்கெடுத்திருந்தார்கள். லபீஸ மா கானு யஃபாலூன், அவர்கள் செய்தது மிகவும் கெட்டது. இங்கதான் நாம கவனிக்கணும், ஒரு தீமையில போய் கலந்து கொள்ளாம புறக்கணிக்கிறதுங்கிறது இருக்க, அதுதான் ஒரு thowheed வாதிய அப்படியே கொள்கையில கொள்கைங்கிற நெருப்புல அப்படியே கதகதப்போட வச்சுக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா அழுக்கி போயிடும். முதல்ல உள்ள போய் நுழைவான், ஒரு விருந்துல போய் கலந்து கொள்வான், அதுக்கடுத்து ஒரு விருந்துல போய் கலந்து கொள்வான், சுத்தமாக செத்து போய் விடுவான். அந்த மாதிரியான ஒரு நிலை thowheed ஜமாத்காரன் ஒரு ஒரு இடத்திலும் இருக்கக்கூடாது. இது திருமணமா ஆய்வு நடத்து, கேளு, என்ன எப்படி நடக்குது, இந்த திருமணத்துல வந்து மாப்பிள்ளை எதுவும் வாங்குறாரா என்று கேளு, வாங்கினால் மட்டும் பொண்ணு வீட்டுல எதுவும் விருந்து இருக்குதா அதை கேளு. இப்படி வரிசையாக நீ கேட்டா உன்னை கூப்பிடுறத கூட விட்டுருவான், போக வேண்டியது இல்ல. இதுல என்ன பாக்குறாங்க தெரியுமா? நம்முடைய தாய் மாமன் கூப்பிட்டாரு, நம்முடைய பெரிய பாப்பா கூப்பிட்டாரு, நம்முடைய சின்ன பாப்பா கூப்பிட்டாரு, நரகத்துல தூக்கி போட்டா இவங்க எல்லாம் வந்து உங்களை காப்பாற்றுவாங்களா? என்ன சொல்றான்? லா தஜிது கௌமன் யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் யுவாதூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலா.
ஈமான் கொண்டவர்கள், அதாவது லா தஜிது கௌமன் யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர்கள், அவங்களை நீ பார்க்க மாட்ட. யுவாதூன மன் ஹாதல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் பகைத்தவர்களிடத்தில் நட்பு கொள்வதை நீ பார்க்கவே மாட்ட. சொல்றான, உளவு காணும் ஆபாகும், அவங்க பாப்பாங்களா இருக்கலாம், அவ இஹ்வானகும் அல்லது அவர்களுடைய சகோதரர்களா இருக்கலாம், அவ அஷீரத்தகும் அல்லது அவர்களுடைய குடும்பத்தார்களாக இருக்கலாம். அல்லாஹ் சொல்றான, உலாயிக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், இவர்களுடைய உள்ளத்தில் தான் அல்லாஹ் தஆலா கொள்கையை பதிவு செய்திருக்கின்றான். வஅய்யதகும் பிரூஹின் மின், தன்னுடைய தன்னுடைய தரப்பிலிருந்து வலுவான ஒரு ஆன்மாவை வைத்து அவரை வலுப்படுத்துகின்றான், ஜிப்ரீலை வைத்து வலுப்படுத்துகின்றான். யுதுகுலுகும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், சோனங்கள் ஓத சோனங்கள்ல ஆறுகள் ஓடக்கூடிய சோனங்கள்ல அவர்களை அவன் நுழைத்து விடுகின்றான். அல்லாஹ் தஆலா சொல்றான் இல்லையா, உலாயிக ஹிஸ்புல்லாஹ், இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய படை. இன்றைக்கு சில படைகள் கிளம்பி இருக்கிறானோ, பசியை நீக்கவும், அதாவது பசியை விட்டு விடுதலை, பயத்தை விட்டு விடுதலை, டமார் டிமார் பார்ட்டின்னு சொல்லி நிறைய பேர் இப்படி கிளம்பி இருக்கிறானோ. இது போன்ற இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது நம்ம ஆளைய பார்த்துட்டு, ஓஹோ இப்படி திடீர் என்று ஒரு வந்திருக்கிறத, அது புதுசா இருக்குது, அல்ல போய் அதுல போய் நுழைஞ்சுக்கிறோம், என்ன இது? அருமை சகோதரர்களே, அப்ப நீங்க இந்த உலாய்க்க ஹிஸ்புல்லா, இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய படையினர். அலா இன்ன ஹிஸ்புல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், அல்லாஹ்வுடைய படையினர் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள். அப்ப நாம அல்லாஹ்வுடைய படையினராக இருந்து கொண்டு இது போன்ற இந்த தீமைகள் எல்லாம் நம்முடைய பெரியாப்பா கூப்பிடட்டும், நம்முடைய தம்பி கூப்பிடட்டும், இந்த அல்லாஹ்வுடைய வசனங்கள் பரிகசிக்கப்படுகின்றது என்றால் நான் வரமாட்டேன். வரதட்சணை அங்க கொடுக்கப்படுதா, அந்த சாப்பாட்டுல நான் கலந்துக்கிற மாட்டேன். அங்கு இது போன்ற தீமைகள் நடக்குதா, ஒரு தீமை இல்ல. அதாவது நாம ஜமாத் வந்து திருமணம் நடத்தணுங்கிற ஒரு சட்டத்தை எதிர்க்கு போட்டிருக்கிறோம். அப்படி வந்து நான் ஏற்கனவே சென்ற வாரமே சொல்லிட்டேன், நாம வந்து ஹுத்பா ஓதி பேசினாதான் thowheed ஜமாத்துல உள்ள ஆட்கள், மார்க்க அறிஞர்கள், தாய்கள் வந்து பேசினாதான் அது நிக்கா சபைலாம் கிடையாது. கொஞ்ச காலத்திற்கு இந்த சட்டங்கள் எது மார்க்கம் சொல்லிருக்கோ அந்த அடிப்படையில மக்கள் நடக்க ஆரம்பிக்கட்டும். அப்படி நடக்க ஆரம்பிச்சுட்டா நாம இப்போது கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கிறோமே, அதையும் நிறுத்திடுவோம். அப்படி இப்ப இந்த thowheed jamath வராத கல்யாணங்கள் எல்லாம் ஒரு தவறான அடிப்படையிலே நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது குர்ஆன் ஹதீஸ் விட்டும் கொஞ்சம் விலகி போகக்கூடிய நிலைமையில நம்ம பார்க்கிறோம். அப்ப அதனால இந்த thowheed ஜமாத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் இந்த கொள்கையில உறுதியாக இருக்க வேண்டும். இது போன்ற இந்த தீமையில நாம கலந்து கொள்ளக்கூடாது. புறக்கணிக்கிறதுல தான் நன்மை இருக்கு. ibraheem islam அவருடைய நினைவை இந்த மாதங்கள் சுமந்திருக்கின்றன. இந்த மாதங்கள்ல நாம ibraheem islam அவருடைய அந்த வாழ்க்கை, அவர்கள் செய்த அந்த புறக்கணிப்பு, இதையெல்லாம் நாம மனதில் கொண்டு இதுலதான் நம்முடைய கொள்கை வாழும், நாம் வாழ்வோம், நாளைக்கு சோனத்திற்கு செல்வோம். இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறதுங்கிறதுல ரொம்ப முக்கியமானது புறக்கணிப்பு அப்படிங்கிறது. இந்த புறக்கணிப்பை நாம வந்து கைக்கொள்ள வேண்டும். இந்த புறக்கணிப்பு உலக விஷயத்துல நம்ம கையில் எடுத்துக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு சம்பந்தி வீட்டுல இருந்து ஏதாவது இன்சல்ட் வந்து நாங்க வரவே மாட்டோம், பாக்குறீங்களா? அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவனுடைய வசனங்கள் கண்ணிய குறைவாக நடத்தப்படும் பொழுது, அவமதிக்கப்படுகின்ற பொழுது அதுல போய் கலந்து கொள்ளலாமா? இதுல thowheed jamath ஆரம்பத்திலிருந்து அதே நிலைப்பாடு, அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றோம். அப்படி சொல்றதுனாலதான் இந்த இயக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இயக்கத்தில் உள்ளவர்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன்.
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் இஸ்லாமிய அழைப்பு பணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் ஏராளமான பணிகளில் மிக முக்கியமான பணி பிற மத மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதாகும். islam தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா, பெண்ணடிமைத்தனத்தை ஆதரிக்கிறதா, பலதார மணத்தை ஆதரிப்பது ஏன் என்பன போன்ற எண்ணற்ற சந்தேகங்களுக்கு விடையாக islam ஓர் இனிய மார்க்கம் எனும் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பற்றிய தவறான எண்ணங்களை களையும் இந்நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நூற்றுக்கணக்கில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்ச்சி பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் நடந்து வருகின்றன. இது போன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமானோர் இஸ்லாத்தை தழுவி வருகின்றனர். இது மட்டுமல்லாது இஸ்லாத்தை அறிந்து கொள்ள விரும்பும் பிற மத மக்கள் ஒரு அஞ்சல் அட்டை அனுப்பினால் போதும், திருக்குரான் மொழிபெயர்ப்புகள், இஸ்லாமிய நூல்கள் மற்றும் பல ஆடியோ வீடியோ சீடிக்கள் என இலவசமாக அனுப்பி வைக்கப்படுகின்றன. மனிதனுக்கேற்ற மார்க்கம் islam மட்டுமே என்பதை நிரூபித்திட பிற மத அறிஞர்களுடன் பல்வேறு விவாதங்கள். புதியதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக சேலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள். இஸ்லாத்தை தழுவியதை அதிகாரப்பூர்வமாக்கும் அபிடவிட், கெசட்டில் பெயர் மாற்றம், கத்னா செய்தல் மற்றும் பயிற்சிக்கு தேவையான திருக்குரான் மொழிபெயர்ப்புகளுடன் கூடிய பாட நூல்கள், உணவு, உடை, தங்கும் இடம், மருத்துவம் என இன்னும் பல அத்தியாவசிய பொருட்களை இப்பயிற்சி மையத்தில் வழங்குவதுடன் பயிற்சி மையத்திற்கு வருவதற்கும் பயிற்சி முடிந்து செல்வதற்கும் போக்குவரத்து செலவுகள் இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகின்றன. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது Tamil Nadu Thowheed Jamath. எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் Tamil Nadu Thowheed Jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி: tamilnadu thowheed jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.